இந்த மாதிரி எல்லா மாவையும் குட்டி குட்டி உருண்டையாக சாஃப்டாக பிடிச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
துரை நான் அடுத்த தடவை வரேன்ட்டு.
இப்போ நான் வந்து எல்லா உருண்டையுமே சுற்றி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பாவு காய்ச்ச போகிறோம். அந்த பாவு காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நான் அஸ்கா சர்க்கரை போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்குள்ளே ஒரு சொம்பு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கிறோம். ஏலக்காய் போட்டுக்கிறோம். இப்போ இது நல்லா கொதிக்குது. இப்போ கலக்கி விட்டுக்கலாம். இது எப்படி நல்லா கலக்கி விடுங்க. இப்போ சர்க்கரையே இல்லாத அளவு நல்லா இதை கொதிச்சு வரட்டும். அது முடியும் நம்ம கொஞ்ச நேரம் விட்டு விட்டு கலக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தெரியுதுங்களா, இது நல்லா கொதிக்குது பாருங்களே. இப்போ குலோப் ஜாமுனை பொரிக்கிறதுக்காக ஒரு பாட் எடுத்திருக்கேன் நான். அதில் கடலை எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அந்த பாகை இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ ரொம்பவே நல்லாவே கொதிக்குது பாருங்களே. இப்போ வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இது இந்த மாதிரி நல்லா பதத்துக்கு வந்ததையும் இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயிட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு கை வச்சு பார்த்துக்குறோம். இப்போ நல்லா ஹீட் மேலே வருது. அப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ குலோப் ஜாமுன் எடுத்து அந்த உருண்டி இதுக்குள்ளே போட்டுடுறோம். தெரியுதுங்களா உள்ளே போட்டிருக்கிறத? இப்போ இதே மாதிரி நரக்கா உருண்டை போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் பாட் பிடிக்கிற அளவு போடலாம். இப்போ அது நம்ம எல்லா உருண்டையும் போகிறக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்ட உருண்டையெல்லாம் அப்படியே ரெட் கலரில் மாறிடுது. இப்போ தட்டை எடுத்து வச்சுக்கிறோம். இதில் இந்த உருண்டையெல்லாம் எடுத்து தட்டில் போட போகிறோம். இப்போ எடுத்துட்டோமா? இப்போ தட்டில் போட்டு வச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் எடுத்துக்கிறோம். வந்து நான் எல்லா உருண்டையுமே வெளியே எடுத்துட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உடனே போட்டோம்னா இந்த குலோப் ஜாமுனில் வந்து வெடிப்பு வெடிப்புன்னு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இப்படி கோடு கோடாக தெரியும். அதனால தான் ஒரு 5 நிமிஷம் கலமிச்சு போட சொல்கிறோம். இப்போ இது 5 நிமிஷம் கலமிச்சு இது ஜீரோக்குள்ளே கொட்ட போகிறோம் பாருங்கள். ஜீரோவை காய்ச்சி வச்சுருந்தா ஜீரோக்குள்ளே கொட்டிடுறோம். இப்போ இது இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு ஊறட்டும். ஒரு 5 நிமிஷமே இதுக்குள்ளே ஊற வச்சிடுங்க. இதை அப்படியே மூடியும் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ 5 நிமிஷம் மூடி வச்சு ஊற வச்சிட்டோம். இப்போ பாருங்கள் குலோப் ஜாமுன் எப்படி இருக்குன்னு. நான் இப்போ ஒரு குலோப் ஜாமுன் எடுக்கிறேன். இதை நம்ம எப்படி சாப்பிட்டுக்கலாம் friends. Thank you friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.